சற்று முன் பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர் காந்தி அவர்களிடமிருந்து அந்த துறைகள் எல்லாம் புடுங்கப்பட்டு தற்போது அமைச்சர் பொன்முடி அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முக்கியமா இதற்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்படின்னா பாஜக தலைவர் annamalai அவர்கள் தான். அதாவது சமீபத்தில் பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை நம்ம அமைச்சர் காந்தி அவர்கள் மீது வச்சிருந்தாங்க. முக்கியமா தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் திரு கே annamalai அவர்கள் வேட்டி சேலை வழங்கும் திட்டம் குறித்து 10/2/2025 அன்று வெளியிட்ட அறிக்கை, அதாவது அதுல வந்து பாத்தீங்கன்னா காந்தி அவர்கள் மிகப்பெரிய ஊழல் செஞ்சிருக்காரு, அதுல வந்து வருஷம் வருஷம் வந்து ஊழல் செஞ்சு கொண்டிருக்கிறார் அப்படின்னு காந்தி அவர்கள் மீது annamalai அவர்கள் கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அதற்கு பதிலடியும் வந்து காந்தி தரப்பிலிருந்து, அமைச்சர் காந்தி தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் காந்தி அவர்களுக்கு annamalai அவர்கள் பதிலில் ஒரு பதிலடி கொடுத்தாரு. அதாவது என்ன பதிலடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர் கமிஷன் காந்தி தன் ஊழலுக்கு சப்பை கட்டு கட்டாமல் உடனடியாக பதவி விலக வேண்டும் அப்படின்னு நேற்று பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவு போடுறாரு. அவர் பதிவை போட்டு அடுத்து சில மணி நேரங்கள்ல அமைச்சர் காந்தி அவர்களுடைய அந்த இலாக்காக்கள் எல்லாம் பிடுங்கப்படுகிறது. அப்படி என்ன பதிலடி போட்டார் annamalai அவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சப்பை கட்டு கட்டும் ஊழல் அமைச்சர் கமிஷன் காந்தி பொங்கல் இலவச வேட்டி சேலை திட்டத்தில் ஊழல் நடந்திருப்பதை தமிழக பாஜக தொடர்ந்து இரண்டாவது ஆண்டாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. கடந்த ஆண்டு குற்றச்சாட்டு வைத்த போது பதிலேதும் கூறாமல் ஒளிந்து கொண்ட கைத்தறித்துறை அமைச்சர் திரு காந்தி இந்த ஆண்டு கையும் களவுமாக மாட்டிக்கொண்டதும் 4-5 பக்கங்களுக்கு கதை எழுதியிருக்கிறார். இலவச வேட்டி சேலைக்கான நூல் தமிழக அரசு கூட்டுறவு நூற்பாலைகளிடமும் தேசிய கைத்தறி வளர்ச்சி கழகத்திடமும் தேசிய அளவிலான ஒப்பந்தங்கள் மூலமும் கொள்முதல் செய்யப்பட்டு நூல் மாதிரிகள் தர பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டு தேர்வு பெற்ற நூல் லாட்டுகள் மட்டுமே கைத்தறி மற்றும் விசைத்தறி நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கங்களுக்கு வேட்டி சேலை உற்பத்திக்காக அனுப்பப்படுகிறது என்றும் இத்திட்டத்தினை கண்காணித்து செயல்படுத்த 6 குழுக்கள் அமைக்கப்பட்டு இருப்பதாகவும் கூறியிருக்கிறார் அமைச்சர் திரு காந்தி. அரசு நிறுவனங்களில் கொள்முதல் செய்யப்பட்டு இத்தனை தர பரிசோதனைகளுக்கு பிறகு அனுப்பப்படும் நூலில் நெய்யப்பட்ட வேட்டிகளில் எப்படி சுமார் 20 லட்சம் வேட்டிகள் 65%க்கும் அதிகமாக அளவு பாலிஸ்டர் கலந்திருப்பதாக நிராகரிக்கப்பட்டன? தவறு நூல் அனுப்பியதிலா அல்லது வேட்டி நெய்ததிலா எங்கே தவறு நடைபெற்றிருக்கிறது என்பதை அமைச்சர் திரு காந்தி தெரிவிப்பாரா அப்படின்னு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாரு. கடந்த ஆண்டு பொதுமக்களுக்கு கொடுத்த 100% பருத்தி இருக்க வேண்டிய வேட்டியின் வார் பகுதியில் வெறும் 22% மட்டுமே பருத்தி இருந்ததையும் மீதி 78% பாலிஸ்டர் இருந்ததையும் பரிசோதனை மூலம் கண்டறிந்து பரிசோதனைக்கு உள்ளாக்கப்பட்ட வேட்டி உட்பட அனைத்து ஆதாரங்களுடன் தமிழ்நாடு ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகத்தில் நாங்கள் புகார் அளித்தோம். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அமைச்சர் திரு காந்தி சாவகாசமாக ஒரு ஆண்டுக்கு பிறகு வந்து கடந்த ஆண்டு 100% பருத்தி இருந்தது என்று பொய் சொல்கிறார். திமுக ஆட்சி இருக்கும் வரை அந்த புகாரின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். திமுக ஆட்சி நிரந்தரம் இல்லை என்பதையும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு திமுகவுக்கு எச்சரிக்கை கொடுத்திருந்தாரு. இத்தனை ஆண்டுகளில் தமிழக அரசின் பொங்கல் இலவச வேட்டி சேலைகளின் தரத்தினை பரிசோதனை செய்து அவற்றின் தரக்குறைவானவற்றை நிராகரித்ததாக படித்திருக்கிறோமா அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்பியிருக்காரு.
இத்தனை ஆண்டுகளில் இது போன்ற தரப்பரிசோதனை நடைபெறவில்லை என்பதுதான் உண்மை. கடந்த ஆண்டு தமிழக பாஜக எழுப்பிய ஊழல் குற்றச்சாட்டுக்கு பிறகு கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை 3ஆம் வாரத்தில் கைத்தறித்துறை இயக்குநராக பொறுப்பேற்ற IAS அதிகாரி திரு சண்முக சுந்தரம் அவர்கள் கண்துடைப்புக்காக அல்லாமல் அதிகப்படியான மாதிரிகளை முதல் முறையாக தரப்பரிசோதனை செய்தும் தரம் குறைந்த வேட்டிகளை திருப்பி அனுப்பி அவற்றின் எண்ணிக்கைக்கு ஈடான வேட்டிகளை மீண்டும் அனுப்ப கோரியிருந்தார். பதவிக்கு வந்த 6 மாதத்தில் ஒரு IAS அதிகாரியை பணிமாற்றம் செய்வதுதான் உங்கள் வழக்கமான அதிகாரிகள் பணிமாற்றமா அமைச்சர் அவர்களே அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. தமிழக மக்கள் என்ன முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறா? அதாவது நேர்மையா ஒரு IAS அதிகாரி இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை இதை வந்து பார்த்து எது எந்தெந்த வேட்டி சேலையை எது சரியில்லை அப்படின்ட்டு கணக்கெடுத்து அதை வந்து பதில் அனுப்பியிருக்காங்க. ஆனா அவர் அந்த நடவடிக்கைகளை ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது என்னடா அவன் நேர்மையா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படின்ட்டு அவரை 6 மாசத்துல அந்த IAS அதிகாரியை வேற பணிக்கு மாற்றம் செஞ்சிருக்காங்க. இறுதியாக தரக்குறைவானவை என்று நிராகரிக்கப்பட்ட வேட்டிகளின் எண்ணிக்கைக்கு ஈடான எண்ணிக்கையிலான வேட்டிகளை அந்தந்த கூட்டுறவு சங்கங்கள் அரசு கொள்முதல் கிடங்குக்கு 10/2/2025 அன்றுக்குள் அனுப்ப வேண்டும். இல்லையேல் இழப்பீடு நடவடிக்கை எடுப்பதோடு எதிர்காலத்தில் இந்த சங்கங்களுக்கு உற்பத்தி திட்டம் வழங்கப்பட மாட்டாது என்பதையும் கைத்தறித்துறை இயக்குனர் தனது 6ஆம் தேதி 2 அதாவது 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 தேதியிட்ட விரைவு குறிப்பாணை மூலம் தெரிவித்திருக்கிறார். அவர் விதித்த காலக்கெடு நேற்றுடன் முடிவடைந்து விட்டது. என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் திமுக அரசுக்கும் அமைச்சர் காந்தி மீது வைத்த அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படின்னு கேள்விகளால கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆதாரத்தை சொல்லியிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுகளை ஆய்வு செய்ய வந்த ஒரு IAS அதிகாரியும் 6 மாசத்துல பணிமாற்றம் செஞ்சிருக்காங்க இந்த அமைச்சர் காந்தி அவர்கள். தொடர்ந்து இது போல பல குற்றச்சாட்டுகளை annamalai அவர்கள் ஆதாரத்தோட வெளியிட்டு இப்பொழுது கையும் களவுமாக மாட்டிய காந்தி அமைச்சர் அவர்களுடைய இந்த இலாக்காக்கள் எல்லாம் அவரிடமிருந்து பிடுங்கப்பட்டு தற்போது அமைச்சர் பொன்முடி அவர்களிடம் இந்த இலாக்காக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. தற்போது annamalai அவர்களுடைய பவர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். annamalai அவர்கள் ஆதாரத்தோட அமைச்சர் காந்தியுடைய முகத்திரையை கிழித்து தற்போது அவருடைய இலாக்காக்களை புடுங்க வச்சிருக்கிறார். annamalai அவர்கள் தற்போது பல அமைச்சர்களுடைய முகத்திரையை தற்போது கிழித்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது இன்று வந்து பாத்தீங்கன்னா மற்றொரு அமைச்சருடைய ஊழல் குற்றச்சாட்டுகளை ஆதாரத்தோட வெளியிட்டிருக்காரு. இதை அடுத்த வீடியோல பார்ப்போம். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. சாதாரண கைத்தறி இந்த வேட்டி சேலை பொங்கலுக்கு மக்களை கொடுக்கும் வேட்டி சேலையில இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்களே, இவங்க எல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர்.